Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம சென்ற வகுப்புல எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், அவை அவைன்ட்டு தெளிவா பார்த்துட்டோம். நான் சென்ற வகுப்புல சொல்லியிருந்தேன், இதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்களையும் விரிவாக பார்க்க போறோம். சரி, இன்னைக்கு எந்த எழுத்துக்களை பார்க்க போறோம்னா முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் என்றால் என்ன? நம்ம ஏற்கனவே எத்தனைன்னு பார்த்துட்டாச்சு. முதல் எழுத்துக்கள் எத்தனை? உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். இந்த ஒரு இலக்கணத்தை நன்னூல் நூற்பா என்ற ஒரு நூல்ல, இலக்கண நூல்ல பவணந்தி முனிவர் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. உயிரும் உடம்புமாம் 30ம் முதலே. உயிரும் உடம்புமாம் 30ம் முதலே. இந்த உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் ஆகிய 30ம் முதலெழுத்து என்பதை எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. சரி, இது முதல் எழுத்துக்கள் எத்தனை என்பதற்கான ஒரு பதில். முதல் எழுத்து என்றால் என்ன? அதாவது ஒரு மொழி உருவாவதற்கு முதல் காரணமாகவும், அதுவும் குறிப்பாக தமிழ் மொழி உருவாவதற்கு முதல் காரணமாகவும், பிற எழுத்துக்கள் தோன்றவும் ஒலிக்கவும், பிற எழுத்துக்களை உருவாக்குவதற்கும் அதை ஒலிப்பதற்கும், பிற எழுத்துக்கள் தோன்றவும் ஒலிக்கவும் காரணமாக அமைகின்ற எழுத்துக்களே முதல் எழுத்துக்கள். எப்படி? இக்கென்ற ஒரு மெய்யெழுத்து, ஈ என்ற உயிரெழுத்து, இந்த இரண்டும் இணையும் பொழுது புதிதாக கி என்கின்ற உயிர்மெய் எழுத்து உருவாகின்றது, பிற எழுத்தானது உருவாகின்றது. அப்போ மொழிக்கு முதல் காரணமாகவும் பிற எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்து போன்ற பிற எழுத்துக்கள் தோன்றவும் ஒலிக்கவும் காரணமாக அமைகின்ற அந்த எழுத்துக்களே முதல் எழுத்து என்று அழைக்கப்படுகின்றது. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.